ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து காசிமேடு மீன் மார்க்கெட்டில் ரொம்ப நாள் கழித்து இப்போ ஒரு விசிட் பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு வந்தோம். மீன்கள் வந்து நான் போகிறப்பே டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்துட்டு எறா மீன்கள் வந்து ரொம்ப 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 ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ரேட்டெல்லாம் ரொம்ப மலிவாக தான் இருந்தது. நான் வாங்குறதுக்காக போகலை, வீடியோ ஷூட் பண்ணணுன்றதுக்காக தான் போனேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான மீன்கள் பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மி. ஆனால் நான் சொல்லக்கூடாது, காரணம் என்னென்னா நான் இன்றைக்கி ரேட்டு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா நாளைக்கு போய் நீங்கள் இது பண்ணுவீங்க. இந்த வஞ்சரம்லாம் டூ தௌசண்ட் ருபீஸ் தான் சார் ஒரு மீன். இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இது கொடுவா, இதுவும் டூ தௌசண்ட் ருபீஸ் தான். இது காரப்பொடி, இது வவ்வால், வவ்வாலெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ இந்த அளவுக்கு ரேட் கம்மி. எறா வந்து இன்றைக்கி ரொம்ப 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 கம்மி. இந்த எறாலாம் வந்து டூ ஹண்ட்ரட் தான். ஸோ இந்த கூடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு கைட்லைன்ஸ் வந்து ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மாதிரி காசிமேடு போனீங்கன்னா ஜாக்கிரதையாக வாங்கணும். இந்த கூடையை வந்து பார்த்தீங்கன்னா கூடை நிறைய இருக்குதுன்னு நினைப்பீங்க நீங்கள். ஆனால் கூடையோட பேக் சைடு பார்த்து ஒரு குத்திட்டு ஒரு கூம்பு மாதிரி வச்சிடுவாங்க. அது மேலே வந்து ஒரு பத்து மீன் பதினஞ்சு மீன் போட்டாலே அரை கூடை இருக்கிற அப்படி உங்களுக்கு ஒரு தெரியும். இந்த கூடையை வந்து five hundred four hundred three hundred சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயும் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பாதி விலைக்கு ஐநூறுரூபா சொன்னாங்கன்னா இரநூறுபா கேளுங்க, அப்போ தான் வந்து இரநூத்தம்பது முந்நூறுரூபா கொடுப்பாங்க. இது மாதிரி நீங்கள் பார்கெயின் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கலாம். ஆக்சுவலி இது வந்துட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது வந்துட்டு ரீட்டைல் அவுட்லெட் தான். இது ஹோல்சேல் வந்துட்டு அடுத்த சைடில் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக கேஜ் கேஜாக வாங்கணும். அங்கேயும் வந்து நல்ல ஃப்ரெஷ் மீன்ஸ் கிடைக்கும். அது ஃபோர் தேர்ட்டி த்ரீ ஓ கிளாக்கெல்லாம் ஏர்லி மார்னிங் நீங்கள் போகணும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நண்டு, எறா, காரப்பொடி, வவ்வால் மீன்கள், அப்புறம் வந்துட்டு கொடுவா மீன், இந்த மாதிரி மீன்கள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாச்சா, நிறைய பேர் வரவே இல்லை. ஆனால் பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய முஸ்லீம் க்ரௌட்ஸ் வந்தது. அவங்களுக்கெல்லாம் லக்கு சார். இன்றைக்கி எவ்வளோ ரேட் கம்மியாக வாங்கிட்டு போனாங்க தெரியுங்களா? அந்த அளவுக்கு வந்துட்டு இது இதுதான் பாருங்கள் சார், கொடுவா சார். இது இது கொடுவா, இது வஞ்சரம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதில் இந்த வஞ்சரத்துலேயே வந்து ரெண்டு வின விதமான மீன்கள் இருக்கும். ஒன்று வந்து டூப்ளிகேட் வஞ்சரம் கூட இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து வாங்கணும். ரெண்டாவது வந்து மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொன்னால் மீன் நீங்கள் கையில் தூக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கும், அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக. இதே வந்துட்டு ஐஸ் வச்ச மீன், பழைய மீனாக இருந்தால் நீங்கள் தூக்கி பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெக்னிக் நாங்கள் வந்து சொல்கிறது நாங்கள் பார்த்ததுனால, அங்கே இருக்கிறவங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் இந்த கைட்லைன்ஸ்லாம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன். இது பாருங்கள், கிழங்கா மீன் பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். மடவை பாருங்கள், கிழங்கா மடவை, இது பாருங்கள், வஞ்சிரம் பாருங்கள்.
ரெண்டாயிரம் ரூபாய் தான் சார். இதெல்லாம் விலை கம்மி சார். இன்றைக்கி கம்மி, நாளைக்கு நாளை மறுநாளைக்கு எப்படி இருக்குதோ தெரியாது. ஸோ இந்த மாதிரி டியூஸ்டேயில் போனீங்கன்னா, வெட்னஸ்டேயில் போனீங்கன்னா, சாட்டர்டேயில் போனீங்கன்னா மீன் வந்து கம்மி ரேட்டில் வாங்கிட்டு வரலாம். மண்டே, வெட்னஸ்டே, சண்டேலலாம் போனீங்கன்னா ரேட் கூட இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எப்போல்லாம் வந்து நிறைய வாங்கணும், பசங்களுக்கு மீன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டியூஸ்டே டைமில் போய் வாங்கிட்டு மீனை க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் தடவி ஃப்ரீசரில் நீங்கள் வச்சிடுங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு கிங் சைஸ் எறா வந்து தடுக்கி விழுந்தால் கிங் சைஸ் எறா தான். ஸோ இதெல்லாம் தௌசண்ட் ருபீஸ் தான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். திருமண பக்கம்லாம் வந்துட்டு பெரிய பெரிய மீனாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சே, சரி போயிட்டு ஒரு மார்க்கெட்டில் விசிட் அடிச்சுட்டு வருவோம், எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு போனேன். ஆனால் ரேட் ரேட் வந்து ரொம்ப மலிவு. ப்ளஸ் இன்றைக்கி வந்துட்டு அஷ்டமி எங்களுதெல்லாம் வீட்டில் செய்ய மாட்டாங்க. ஸோ that நான் வாங்க முடியாது. இங்கே பாருங்கள், கிங் சைஸ் எறா. இது எல்லாமே இந்த ஹோட்டல்காரங்க பார்த்தாங்கன்னா கொலை குத்து அவங்கெல்லாம் வாங்கின்னு ஓடிடுவாங்க அப்படியே. ஒரு இடத்துல நான் ஏலம் பார்த்தேன். ஏலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கேஜிக்கு மேலே இருக்கும் மீன். பெருசு சின்னது எல்லாமே மிக்ஸாக இருந்தது. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு ஏலம் போச்சு. பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. இன்கேஸ் எனக்கு யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தால் கூட வாங்கி கொடுத்துட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணமே, என்றைக்குமே நான் வந்துட்டு ஃபேக் நியூஸ் கொடுக்கவே மாட்டேன். உண்மையான மெசேஜ் தான் நான் சொல்லுவேன். என்னெல்லாம் உங்களுக்கு டெக்னிக் வேணுமோ, காசிமேடில் உங்களை சீட் பண்ணாமல் நீங்கள் நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கி வரணும்னா நான் சொல்கிற டெக்னிக்கெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினாலே நல்லாயிருக்கும். மீன் வந்துட்டு தூக்கி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைனில் நின்னா அது ஃப்ரெஷ் மீன். அதே மாதிரி இந்த வஞ்சரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் டூப்ளிகேட் வஞ்சரம் கூட இருக்கும். வஞ்சரத்தில் கலர் பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது டூப்ளிகேட் ஒரிஜினல்னு சொல்லிட்டு. ப்ளஸ் வந்துட்டு அந்த செதில் தூக்கி காட்டினாலே வந்துட்டு ரத்தம் வந்து கிளியராக இருக்கும். அது வந்து வாங்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ப்ரௌனிஷ் கலராக இருந்தால் அது டூ பழைய மீனுன்னு அர்த்தம். மீன் நீங்கள் தூக்கி பார்த்தாலே பழைய மீனானது பெண்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு காசிமேடு போகணும்னு விருப்பப்பட்டு நிறைய வாங்கணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சின்னா better go Tuesday and Saturday. மண்டேவோ சன் வெட்னஸ்டேவோ சண்டேவோ போகவே போகாதீங்க. மீன் வந்துட்டு ரேட் கூட இருக்கும். இன்கேஸ் நீங்கள் மீன் வந்து நிறைய வாங்கணும் கம்மி ரேட்லன்னு சொன்னீங்கன்னா அந்த சிக்ஸ்டீன் லைட்ஸ் இருக்கும். இதுக்குலேருந்து லெஃப்ட் இப்போ வந்துட்டு இது இருக்குது ரீட்டைல் அவுட்லெட்டு. அடுத்த சைடு நீங்கள் போனீங்கன்னா ஏர்லி மார்னிங்ஸில் ஒரு கூடை நிறைய மீன் இருக்கும் சார். ரேட் கம்மி தான். இப்போ பாருங்கள், இந்த கூடை வச்சுருக்காங்க பாருங்கள், இந்த கூடை தான். இந்த கூடைலாம் thousand rupees sir. Thousand thousand two hundred ten to fifteen K Gs இருக்கும் சார் இதில்.
டென் டு ஃபிஃப்டீன் கேஜஸ் இருக்கும். இந்த மாதிரி கூட வாங்கணும். ஒயர் கூடையோ இல்லை வந்துட்டு மூங்கில் கூடையோ இருந்தால் வாங்காதீங்க. ஏன்னா பேக்கில் வந்து ஒரு பஞ்ச் பண்ணிவிட்டு முகம் வந்து கூர்மையாக ஆகிடும். மேலே வந்து ஒரு பத்து மீன் வச்சுட்டு ஏமாற்றிடுவாங்க. So you need not to buy that kind of fish. இங்கே பாருங்கள், இங்கே ஏலம் விடுறாங்க. நான் வந்து எல்லாமே வந்து ஜீரோ பண்ணிட்டேன். ஸோ நான் சொல்கிறேன், உண்மைதான் நான் சொல்கிறேன். இந்த ஆள் வந்து ஐநூறு ஐநூறு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் குரல் கொடுத்துட்டே இருக்கிறான், எவனுமே வரல. கடைசியில் அவர் சொல்கிறார், இத்தனை வாட்டி நான் கேட்குறேன் கொடுக்கவே இல்லையே நீட்டு. ரெண்டாவது இங்கே வந்து ஏலம் ஓட்டுறப்ப வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆள் கை காட்டி யார் யாரையோ கை காட்டி ஏற்றிடுவாங்க. அப்போ நீங்கள் வந்துட்டு இவர் இல்லை சொன்னேன், இது ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த லேடி ஏலம் விட்டது ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள் அந்த பிளேட்டில். Five hundred rupees sir. More than five to six K Gs இருக்கும் சார் மீன். கடைசியில் இந்த மாதிரி சொல்லிச்சு நானூறுரூபா கூட நான் கொடுக்குறேன். காரணம் என்னென்னா ஆட்கள் இல்லை. ஸோ வந்த வரைக்கும் அவங்க போயிடுவாங்க. கிங் சைஸ் ஏரா வந்து இன்றைக்கி வந்து நல்லா இருந்துச்சு. Thousand eight hundred, thousand two hundred, thousand வரைக்கும் இந்த ப்ரைஸ் போயிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த பக்கத்துலலாம் பாருங்கள், நிறைய புது புது மீன்களாக இருக்குது. இது வந்து வவ்வால், குட்டி வவ்வால். ஃப்ரை பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எறா பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இன்றைக்கி வந்து நிறைய மீன்கள் வந்துட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் குழம்பு வைக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கிழங்கா மீன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷு, எப்போ ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இல்லைன்னா தண்ணி தெளிச்சிட்டே இருப்பாங்க, ஐஸில் வச்சு இருந்தால் இருக்கும். இது கொடுவா நடுவில் இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இதுவும் கொடுவா, வெள்ளை கொடுவா இருக்குது, கருப்பு கொடுவா இருக்குது. இதெல்லாம் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸு ரெண்டு பீஸு. ஸோ இந்த வஞ்சிரம்னா டூ தௌசண்ட் ருபீஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல மீன்கள் நீங்கள் வாங்கணும்னு சொன்னீங்கன்னா ரெண்டு பிளேஸில் இருக்குது. ரெண்டு பிளேஸ் நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு முதல்ல ஒரு வாட்டி வாக் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வாட்டி கேட்குறப்ப உங்களுக்கு தெரியும் நாலு பேர் வந்துட்டு என்ன ரேட் கேட்குறாங்க, என்ன ரேட் இல்லைன்றது. ஸோ அதுக்கு தகுந்த இது பாருங்கள், சங்கு. இது வந்து என்ன சொல்வாங்க, நத்தை மாதிரி சொல்வாங்க. ஆனால் சங்கில் இருக்கிறது அந்த அளவுக்கு கருகி இருக்கும். இதில் முள்ளே இருக்காது சார், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு இது வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் தான் இருந்துச்சு. இதே மாதிரி பிஸி ஷெட்யூலாக இருந்துச்சுன்னா தௌசண்ட் ப்ளஸ் போகும். இந்த மூணுமே வந்து செவன் ஹண்ட்ரட் கொடுக்கறதுக்கு சொன்னாங்க. என்னால் நான் வாங்குறதுக்கு இல்லை, இருக்கிறத நான் சொல்லிடுறேன். டெக்னிக்கலெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களை யாரும் சீட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் யாருக்கும் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒன் ரவுண்ட் நீங்கள் வாக் பண்ணி பாருங்கள், யார் யார் என்ன சொல்கிறாங்கன்றது. திருப்பி வாக் பண்ணி பேக்கில் வாங்க. உங்களுக்கு எந்த ஐட்டம் பிடிச்சிருக்குதோ அதை வாங்குங்க. நான் சொன்ன டெக்னிக்கெல்லாம் வாங்க. மீன் தூக்கி பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சுன்னா அது ஃப்ரெஷ்ஷு. மீன் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அங்கே வந்து செதில் வந்து சிகப்பு கலரில் இருந்துச்சுன்னா அது ஃப்ரெஷ்ஷு. இதே வந்து ப்ரௌன், டார்க் ப்ரௌனாக இருந்துச்சுன்னா வாங்கக்கூடாது. இந்த இது சொன்னேன் இல்லைங்களா, வஞ்சரம். வஞ்சரம் you have to be very careful. அதில் டூப்ளிகேட்ஸ் எல்லாம் கூட இருக்கும். அதனால தெரிஞ்சவங்க கிட்ட வாங்குறது ரொம்ப நல்லது. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு எ எறா வந்திருக்கு பாருங்கள். இந்த போட்டில் கூட கூடையாக கூட கூடையாக எறாங்க. எறா ரேட் இன்றைக்கி ரொம்ப கம்மி. ஆனால் மீடியம் சைஸு. ஸோ அதனால் ரேட் கம்மியாக இருக்கும். கூட கூட கூடையாக அவங்க ஏற்றுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஆட்கள் யாரும் இல்லைன்றதுனால இது நேராக கொண்டு போயிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு வேறு ஒரு இடத்துக்கு வந்து அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு பார்க்கணுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காசிமேடுக்கு போயிட்டு நல்லா அலசி ஆராய்ஞ்சு வாங்குங்க. நான் சொன்ன டேட்டில் வந்து டெக்னிக்கல் வந்துட்டு யூஸ் பண்ணி போங்க. இது பாருங்கள், நாக்கு மீன். இது வந்துட்டு திருக்கை மீன். இது குட்டியாக இருக்குது. பெருசாச்சுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், டன் கணக்கில் இருக்கும். இது திருக்கை. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இது பாருங்கள், ஸ்குவாட். ஐயோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த கடம்பா. கடம்பா வந்து அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷு. நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே தூக்கி போட்டுடுவாங்க. ஆள் க்ரௌடே இல்லை. நான் டுவெல் ஓ கிளாக்லேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் நான் வந்து காசிமேடை சுற்றி சுற்றி தான் வந்துட்டே இருந்தேன். க்ரௌடு இல்லை. நீங்கள் என்ன ரேட் கேட்குறீங்களோ கொடுத்துருவாங்க. இந்த மீன் பாருங்கள், இது ஒரு ஏதோ பேர் சொன்னாங்க, முள்ளே இருக்காதான், அவ்வளோ அழகாக இருந்தது. பிங்கிஷ் கலராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன். இந்த வெய்ய வெள்ளை சு கடும்பு வெள்ளை சுதும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை விட பெட்டர் டேஸ்ட்டாக இருக்குமா இது. நண்டு, எறா, இந்த சுதும்பு ப்ளஸ் வந்து வஞ்சிரம். இன்றைக்கி வந்து ஓஹோ ஆஹா அவ்வளோ நிறைய இருந்துச்சு. ஆனால் ரேட் வந்து கேட்குறதுக்கு யாருமே இல்லை. என்ன கேட்டு கேட்டாலும் கொடுத்துருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு உக்காந்துட்டு இருந்தாங்க மக்கள் எல்லாருமே. ஸோ அவங்க வந்து சொன்னாங்க, வீடியோ எடுக்கிறவங்களாம் தயவு செஞ்சு ரேட்டெல்லாம் சொல்லிடாதீங்க, இங்கே வந்துட்டு ரேட் கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குன்னு சொல்லி எங்ககிட்ட பண்ணுறாங்கன்னு சொல்லி. அதனால் நீங்கள் இந்த டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் ரேட் கம்மியாகவும் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வரலாம். நீங்கள் வாங்கிட்டு வர்றது மட்டும் கிடையாது, நல்லா என்ஜாய் பண்ணி ஃபுட்டை சாப்பிட்லாம். அடுத்தவங்களுக்கும் உங்கள்கிட்ட இருந்து ஷேர் பண்ணலாம் சார். இந்த மாதிரி ஒரு கூடை ஒன்று வாங்கிட்டிங்கன்னா மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். தௌசண்ட் ருபீஸ் பிலோ தௌசண்ட் தான் இருக்கும். நீங்கள் பார்கெயின் பண்ணிங்கன்னா வாங்கலாம். தேர்ட்டீன் டு ஃபிஃப்டீன் கேஜிஸ் வரும் சார். மூணு பேர் ஷேர் பண்ணிக்கலாம் சார். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு இந்த SHORT'S 2DAY சொல்கிறது எல்லாமே உண்மை தான். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது உண்மைன்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் கொடுங்க, இல்லைன்னா இல்லை. இது பாருங்கள், வாழை மீன். வாழை மீன் பார்த்தீங்களா எவ்வளோ இதுவாக இருக்குது. எல்லாமே கூட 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 ரேட்டு தான் கொடுப்பாங்க, ஹோல்சேலர் மாதிரி. ஸோ அவங்கக்கிட்ட ஏலமும் விடுவாங்க. இது பாருங்கள், இந்த ஆள் ஏலம் விடுறான் பாருங்கள். எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். இது மாதிரி மொத்தமாக வாங்கிடுவாங்க. ரெண்டு மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாங்கிட்டு ஷேர் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். தனிப்பட்ட முறையில் போயிட்டு நம்ம ஒரு கூடை வாங்க முடியாது இல்லைங்களா? கூடவே நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ராஃபிட்டு. இல்லையா அந்த ஹோல்சேல் சைடில் போயிட்டு ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் போனீங்கன்னா காலையில் ஃபைவ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே போகணும். அப்போ போனீங்கன்னா ரேட் கம்மியாக இருக்கும். வெயில் கூட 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 ரேட் ஜாஸ்தி ஆகிடும். அதுதான் அங்கே இருக்கிற டெக்னிக்கு. ரொம்ப பெரிய பெரிய கடல்.